வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே முறையான சாலை வசதி செய்து தர மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த உசிலம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட தவிட்டுப்பட்டி, பொன்னகர், பட்டியான்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் முறையான சாலை வசதி இல்லாத நிலையில் குண்டும் குழியுமாக உள்ள சாலையால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இதனால் சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கூறியும் அதற்காக 20 லட்சம் நிதி சாலைக்கும் 7 லட்சம் பாலம் அமைக்கவும் ஒதுக்கீடு செய்தும் இன்னும் பணிகள் தொடங்கப்படாத நிலை உள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் மணப்பாறை கோவில்பட்டி சாலையில் உசிலை ஊரணி அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிறிது நேரம் நீடித்த மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் காவல்துறையினர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் மறியலில் ஈடுபட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை வசதி அமைக்கப்படும் என்று உறுதியளித்ததை தொடர்ந்து மக்கள் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.